ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்ன பார்க்க போகிறீங்கன்னா, அவரை செடி வந்து நம்ம விதை போட்டதுலேருந்து அது எப்படி வந்து முளைப்பு வந்து ஃபஸ்ட்டு வந்து ஆரம்பத்தில் ஒரு 2-3 நாளில் வந்து முளைப்பு வருது. அதுக்கப்புறம் வந்து 2-3 நாள் கழித்து அது முளைப்பு வந்து பின்னாடி இருந்துன்னு திரும்பவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாரத்தில் வந்து எந்த ஸ்டேஜில் வளர்ந்துனுக்குது, அப்புறமேட்டுக்கு வந்து ஒரு வருஷத்தில் வந்து எந்த ஸ்டேஜில் வளர்ந்துனுக்குதுன்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம முழுசாக வந்து பார்க்க போகிறோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், முழுசாக காட்டினுக்குது, முடிஞ்ச அளவு காட்டினுக்குது பாருங்கள். ஏன்னா அதுக்காகவே நான் தனித்தனியாக பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றும் பார்த்திங்கன்னா தனித்தனியாக நான் விதை நான் போட்டு அது காமிச்சுன்னுக்கிறேன். பாருங்கள், வீடியோ முழுசாக பாருங்கள். காய் தான் வந்து இப்போ வந்து வரல, பூ வச்சுன்னுக்குது. காய் 1-2 காய் வந்துனுக்குது. அந்த காய் வந்த பின்னாடி இருந்துன்னு முன்னும் முழுசாக கூட பார்க்கலாம். இப்போதைக்கு இந்த வீடியோவில் பாருங்கள். வரப்போகிற வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா காய் வந்துச்சுன்னா கூட அதை நான் அப்டேட் பண்ணுறேன். அப்படியே பாருங்கள், அது ஒரு சிலர் உங்களுக்கு வந்து யூஸ் ஆகும். சேறு மாதிரி கலக்கி நீங்கள் நடுறதா இருந்தாலும் சரி, இல்லை அப்படியே போடுறதா இருந்தாலும் சரி, எப்படி போட்டாலும் பார்த்தீங்கன்னா அது வந்து நீங்கள் விதை போட்டிங்கன்னா சரி வந்துடும். சேறு மாதிரி கலக்கி போட்டால் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். சும்மா ஒரு ஒன்றுக்கு ஒன்று அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சேறு மாதிரி கலக்கி அந்த இடத்துல விதை போட்டிங்கன்னா கூட செடி நல்லா வந்து பற்றிக்கும். சரி வாங்க, அது செடியை பார்க்கலாம் வாங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா அவரை விதை போட்டுனுக்குது, முளைப்பு வந்துனுக்குது. முளைப்பு பாருங்கள், உள்ளே இருக்குது பாருங்கள். இதுதான் அப்படியே பார்த்தீங்கன்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வரும். அப்படியே லைனாக போட்டுனுக்குது. இது பாருங்கள், மேலே வந்துடுச்சு பாருங்கள். இது பாருங்கள், இது இப்போ மேலே வரப்போகுது. இது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வரும். வந்து அப்படியே பார்த்தீங்கன்னா செடியாக கொடியாக வரும் அப்படியே நம்மளுக்கு. இது பாருங்கள், இப்போ தெரியும் பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா அந்த கொட்டை போட்டது வந்து பார்த்திங்கன்னா அப்படியே அந்த கொட்டை தோல் மட்டும் மேலே வந்துடுச்சு பாருங்கள். அது அப்படியே செடியாக வளர்ந்து வரும். செடியாக வளர்ந்து அப்படியே கொடியாக வரும் பாருங்கள். இதில் ஓரளவுக்கு மேலே வந்துடுச்சு. இப்போ கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இது வந்து 2-3 நாள் ஆகுது மேலே வந்து. இது அதே தான், ஆற விதை தான். இப்போ இந்த மாதிரி வந்துட்டு பின்னாடி பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் இதோட வந்து வளரும். அதை அப்படியே காட்டுறேன் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி முளைப்பு வந்த பின்னாடி கொஞ்சம் வளர்ந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு 2 வாரம் கழிச்சு விட்டு பார்த்தீங்கன்னா இப்படி தான் தெரியும், இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இது ஒரு 5 இன்ச்சு வளர்ந்துருக்கும் செடி பார்த்தீங்கன்னா. இது எல்லாமே இன்னும் நிறைய போட்டுருந்துச்சு, பிடிங்கிட்டாங்க, ஒரு சிலர் பிடிங்கின்னு போயிட்டாங்க.
இது இந்த மாதிரி இன்னும் கொஞ்சம் நல்லா பெருசாக ஹைட்டாக வரும். ஹைட்டாக வந்த பின்னாடி பார்த்தீங்கன்னா கொடி மாதிரி அப்படியே நீண்டு வரும். அப்படி காட்டுறேன் பாருங்க. அதையும் இந்த மாதிரி வந்துட்டு பின்னாடி பாருங்க, கொடி மேலே போகுது பாருங்கள். இதை வந்து பார்த்தீங்கன்னா போன வருஷம் போட்டது கொடி பாருங்கள், அப்படியே மேலே போகுது பாருங்கள். ஃபுல்லாக லென்த்தாக மேலே போயினே இருக்கும். நம்ம ஒரு ஒயரோ இல்லை கவுரோ ஏதாச்சும் ஒன்றுத்தில் நம்ம கொடியை மட்டும் நம்ம மாட்டி விட்டுங்கன்னா, சுற்றி விட்டுட்டுங்கன்னா பார்த்தீங்கன்னா அது அப்படியே பார்த்தீங்கன்னா கொடி வந்து அப்படியே மேலே வரைக்கும் போயினே இருக்கும். ஒயர்லலாம் இல்லை, நாங்கள் அதுக்கு மேலே அது கிரில்லில் பார்த்தீங்கன்னா அப்படியே சுற்றி விட்டுனுக்குறோங்க. காய் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வரும். நல்லா செடி வந்த பின்னாடி பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் ஒரு நாளைக்கே வந்து பார்த்திங்கன்னா எப்படி பார்த்தாலும் 1/4 கிலோ அரை கிலோனாச்சும் காய் எடுக்கலாம். இதில் சிம்பிளாக வீட்டான வந்து பார்த்திங்கன்னா ஒரு விதை ரெண்டு விதை போட்டாவே போதும். இதில் அதுலேயே நம்மளுக்கு போதுமான. என்ன ஒன்று கட்டணும், கட்டி அதுக்கு தகுந்த மாதிரி இருந்துன்னு பாருங்கள். இது ஃபஸ்ட்டு வந்து இது வந்து ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நம்ம போடுறோங்க. முளைப்பு வருது. விதை போட்ட பின்னாடி இந்த முளைப்பு வரும் இந்த மாதிரி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு 2 வாரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வளர்ந்துருது. 2 வாரத்தில் இந்த அளவுக்கு வளர்ந்துருது. வளர்ந்துட்டு ஒரு 6 மாதம் ஒரு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வந்து கொடி நல்லா வந்து பரவலாக வந்துடும். வந்துருச்சுன்னா வந்து நம்மளுக்கு வந்து காய் வந்துடும். இப்போயே வந்து காய் இருக்குது, நான் காட்டுறேன் பாருங்கள். முடிஞ்சால் காய் காட்டுறேன் பாருங்கள். பூ வச்சுருக்குது பாருங்கள், மேலே பூ தருதுங்களா? மேலே காயே இருக்குது, அது தெரியுதா என்னன்னு தெரில. பார்த்தீங்கன்னா இப்போ மேலே வந்து இப்போ செடி எடுக்குது. இப்போ பாருங்கள், பூ வச்சிருச்சு பாருங்கள். பூ வச்சுட்டு பாருங்கள், பூ இப்போ இதுக்கு மேலே தான் காய் வைக்கும் பாருங்கள். சின்னதாக வந்து காய் வந்து இருக்குது பாருங்கள். சின்னதாக இருக்குது பாருங்கள், தெரியுதுங்களா? இதுதான் காய், சின்னதாக இருக்குது பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா இது அப்படியே கொத்து அப்படியே காய் வைக்கும் அப்படியே ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா. இதுவும் பூ வச்சுன்னுக்குது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா காய் வரும்.
இது பாருங்கள், இப்போ தான் ஒரு காய் வந்துனுக்குது வெளியே. இதுக்கு மேலே அப்படியே பூ வச்சாவே சரி, பூ அப்படியே செடி ஃபுல்லாக வந்து பூ வைக்கும். இது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆனால் கொடி ஏற்றி விட்டுறணும். கொடி போகுது பாருங்கள், வெத்தலை கொடி மாதிரி அப்படியே போகுது பாருங்கள். இந்தாட்டியும் போகுது பாருங்கள், அப்படியே நீட்டாக போகுது பாருங்கள் கொடி மாதிரி. கொடி ஏறுற அளவுக்கு வந்து நம்மளுக்கு வந்து காய் வந்து நல்லா வந்து வைக்கும். நம்ம ஒரே இடத்துல போட்டாங்கன்னா செட் ஆகாது. ஆனால் கொடி ஏற்றி விட்டிங்கன்னா காய் வந்து நல்லா வைக்கும். இப்போ பாருங்கள், ரெண்டு காய் வச்சுனுக்குது பாருங்கள். இப்போ ரெண்டு தான் வந்து, ரெண்டுனா இப்போ காலையிலேருந்து ஒரு 10 காய் பிடிங்கிட்டுங்க. இந்த மாதிரி தான் காய் வைக்கும் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா. ஃப்ரெஷ்ஷாக எப்படி இருக்குது பாருங்கள் காய் பார்க்குறதுக்கு. மினு மினு மினுன்னு பச்சை பசேன்னு அழகாக இருக்குது பாருங்கள் காய். இந்த மாதிரி தான் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு காய் வரும். இப்போ வந்து இப்போ தான் ஆரம்பன்றதுனால வந்து காய் கம்மியாக வருது. இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா போக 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 வந்து பார்த்திங்கன்னா காய் வந்து அதிகமாக வைக்கும். நம்மளுக்கு வந்து வெளியில் வாங்க தேவையில்ல. நம்மளுக்கு சாப்பாட்டுக்கு போதுமான குழம்புக்கு தேவையான காய் வந்து பார்த்திங்கன்னா இதுலேருந்தே நம்ம எடுத்துக்கலாம். ஃபுல்லாகவே வந்து காய் வந்து இன்னும் வந்து நீளமாக வரும். காய் பார்த்திங்கன்னா இன்னும் வந்து நீளமாக வரும், பெருசாக வரும். இப்போ வந்து நான் வீடியோக்காக இருந்தேன்னு சரி, என் கையோடைய அளவு பாருங்கள் எவ்வளோ வந்துனுக்குது. ஆனால் இன்னும் நீட்டமாக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ முழுசாக பார்த்த வரைக்கும் நன்றி. இது வந்து ரொம்ப நாளாக சரி இந்த வீடியோ பண்ணணும் போடணும் அப்படி சொல்லிட்டு யாராச்சும் ஒருத்தருக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படி சொல்லிட்டு தான் இந்த வீடியோ பண்ணினுக்குது. சரி பாருங்கள், வீடியோ முழுசாக பார்த்த வரைக்கும் நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Okay friends, bye.